கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். கிச்சனில் இருக்க சுவிட்ச் போர்டில் இருக்க சுவிட்செல்லாம் தோட்டால் shock அடிக்குதுன்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் போய் நான் செக் பண்ணதை பார்த்தீங்கன்னா, அவங்க shock அடிக்குதுன்னு சொன்ன அந்த சுவிட்சில் டெஸ்டர் வச்சு பார்த்தா டெஸ்டர்லாம் எரியுது. சரின்னு அந்த சுவிட்ச் போர்டை பிரிச்சிருந்தேன். அந்த போர்டு பின்னாடி இருக்க ஃபுல்லாக அந்த மரம் ஃபுல்லாகவே வந்து தண்ணி இறங்கியிருக்கு. அப்படியே பாக்ஸ் எல்லாம் தண்ணி இறங்கி ஈரமாக இருக்குது. மழை பெய்கிற டைமில் தண்ணி இறங்கி இந்த சுவிட்சு சைட்லாம் வந்திருக்கு. அந்த ஈரத்தினால சுவிட்சை போடும்போது அவங்களுக்கு shock அடிக்குது. அந்த கஸ்டமர் சொன்னதை பார்த்தீங்கன்னா, மேல் சைடு இருக்கிற 5 ஆம் சுவிட்ச் விட்ருங்க, கீழே இருக்க 15 ஆம் சுவிட்சு சாக்கெட் மட்டும் அடிக்கடிக்கு நாங்கள் ப்ளக் பாயிண்ட் யூஸ் பண்ணுவோம், அதை மட்டும் புதுசாக மாற்றி விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த தண்ணி வர ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் புதுசாக சுவிட்ச் மாட்டினீங்கன்னா கூட தண்ணி வரும்போது shock அடிக்க தான் செய்யும். அந்த தண்ணி வருதுன்றதை பார்த்துட்டு அதை முதல்ல சரி செய்யுங்க. இப்போ நான் புதுசாக சுவிட்சு சாக்கெட் மாற்றினா கூட திரும்ப தண்ணி வந்துன்னா இதே ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருந்தேன். சரி என்னப்பா செய்யணும்னு கேட்டிருந்தாங்க அந்த கஸ்டமர். இந்த பாக்ஸுக்கு மேலே வேணால் ஓப்பனில் பாக்ஸை வச்சு நான் வந்து இந்த ப்ளக் பாயிண்ட்டை மாட்டி கொடுத்துட்றேன். இந்த மழை டைமில் தண்ணி வர ப்ராப்ளம்லாம் வந்து மேஸ்திரியை கூப்பிட்டு கரெக்டாக தண்ணி வராமல் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஓப்பனில் இருக்க பாக்ஸ் எடுத்து திரும்பி இதில் லைன் கொடுத்து மாற்றிலாம் சுவிட்செல்லாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பண்ணிடுன்னு சொல்லியிருந்தாங்க அந்த கஸ்டமர். பிவிசியில் 6 மாடல் பாக்ஸ் வாங்கிட்டு அந்த பாக்ஸுக்கு மேல் சைடு வச்சு ஓப்பனில் அடிச்சிட்டேன். அதில் 2 சுவிட்ச் 2 சாக்கெட் போட்டு கொடுத்துருந்தேன். 2 சுவிட்ச் 2 சாக்கெட் போட்டு முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளக் பாயிண்ட் இருந்தால் போதும், அந்த கிச்சனில் இருக்க பல்பு, டியூப்லைட், எக்ஸாஸ்ட் ஃபேனு அதுவும் அதே பாக்ஸ்லேயே போட்டுருங்க, ஒரு டைம் அதுவும் shock அடிக்குது, டோட்டலாக கீழே இருக்க ஷீட்டை டெம்மி பண்ணி விட்ருங்கன்னு சொல்லியிருந்தார். கஸ்டமர் சொன்ன மாதிரியே கீழே இருக்க சுவிட்ச் போர்டு டோட்டலாகவே டெம்மி பண்ணிவிட்டு அந்த சுவிட்ச் எல்லாமே வந்து மேல் பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்துட்டேன். switchbox செவுத்துலலாம் தண்ணி வருது. சரி நான் மேலே போய் அந்த மொட்டை மாடியில் பார்த்துருந்தேன். அந்த மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி இறங்கக்கூடிய அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் ஃபுல்லாகிட்டு க்ளீன் பண்ணாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேங்க் மேலே ஏறுறதுக்கு ஒரு ஏணி வச்சுருக்காங்க. அந்த ஏணியோட சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெடி போட்டிருக்கு. அந்த சைடெலாம் செடியெல்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது மழை பெய்கிற டைமில் தண்ணி போகாமல் தேங்கி நின்றுதுன்னா மொட்டை மாடியில் அதில் இருக்க சின்ன சின்ன கேப்லலாம் தண்ணி இறங்கி கீழே இந்த மாதிரிலாம் வந்து ஈரமாகும்னு சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. அவங்க மொட்டை மாடி வச்சுருக்க அந்த இரும்பு படிக்கட்டு சைடில் பார்த்தீங்கன்னா வெடி போட்டிருக்கு, செடியெல்லாம் வந்திருக்கு. அந்த இடத்துல வந்து தண்ணி போச்சுனாலும் பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற டைமில் கீழெல்லாம் ஈரப்பதம் வரலாம். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் இருக்கிற ஜாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராக் இருக்குது. அதையும் அந்த கஸ்டமர்கிட்ட காமிச்சிருந்தேன். இந்த கிராக்கையும் வந்து ஃபுல் பண்ணிவிடுங்க சிமெண்ட் போட்டு, இதனாலும் தண்ணி இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மழை பெய்கிற டைமில் சுவிட்ச் போர்டில் shock அடிக்குதுன்னும் போது தலைக்கு போகிற ஹேர் ட்ரையர் இருந்ததுன்னா அதை எடுத்து இந்த சுவிட்சுக்கிட்ட காமிச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் ரொம்ப ஹீட்டு கொடுக்காம லைட்டாக ஹீட்டு கொடுத்து காமிச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சுன்னா shock அடிக்காது. சுவிட்சில் ஈரப்பதம் இருக்கனால தான் வந்து அந்த shock வருது. இந்த மாதிரி ட்ரையர் போட்டு அந்த தண்ணியை ட்ரை பண்ணாலும் சுவிட்சில் shock அடிக்காது. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.